அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கான டிசம்பர் மாதத்து ராசி பலன் பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். கும்பராசி அன்பர்கள் டிசம்பர் மாதத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். டிசம்பர் மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். குறிப்பா ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். குடும்பத்தில் சுற்று தொடர்பான மனக்கசப்புகள் இருக்கும். சொந்த பந்தங்கள்கிட்ட பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. பணியிடத்துல எதிரிகள் விஷயத்துல ரொம்பவே கவனமா இருங்க. வியாபாரத்துல போட்டி அதிகரிக்கும். இந்த மாதத்துல உங்கள் செயலில் வெற்றி பெற ரொம்ப கடினமா நீங்க உழைக்க வேண்டியிருக்கும். ஆனா கடினமா நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சிக்கும் உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. தொழில்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். முதலீடு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும், முதலீட்டுல கவனமா இருக்கணும், குடும்பத்துல பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கும். பண வரவு திருப்தியா இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சரிபாதியாக இருக்கு. இன்பம் பாதி துன்பம் பாதி கலந்த மாசமா இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமா எந்த சச்சரவுகளும் இல்லாம நீங்க இந்த மாசத்தை தப்பிச்சு அடுத்த வருஷத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போங்க. முருகன் கோயில்ல முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில அல்லது சஷ்டி திதியில இந்த 2 நாட்கள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் சரி போய் முருகன் ஆலயத்துல செவ்வரளி மலை சாற்றுங்க. வீட்டில் தேனும் தினிமாவும் வைத்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. திருப்புகழ் அல்லது சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் பாராயணம் செய்யுங்க. இதில் உங்களுக்கு என்ன தெரியுமோ, எதுவுமே தெரியாது, சரவணபவ எனும் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மலை போல கஷ்டம் வந்தாலும் அது பனி போல முருகனர்களால் விலகி ஓடிடும். கவலைப்படாம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து முயற்சியோடு செய்யுங்க. கடின முயற்சி ரொம்ப ரொம்ப அவசியம் கும்பராசி அன்பர்களே. கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையணும்னா பரிகாரம் ரொம்ப அவசியம். தவறாம பரிகாரம் பண்ணுங்க. காக்கைக்கு உணவு கொடுங்க, பசுக்களுக்கு உணவு கொடுங்க, யானைட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. 12 ராசிக்காரர்களுக்குமே நான் சொல்லக்கூடிய பொதுவான பரிகாரம் இதுதான். இது மூணையும் செஞ்சீங்க அப்படின்னாலே கண்டிப்பா அந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு வலிமை உங்களுக்கு மனசுல இருக்கும். அதனால இந்த பரிகாரத்தை செய்யுங்க நான் சொல்றேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.